வணக்கம். சிம்ம ராசிக்காரங்களுக்கு மே மாத ராசி பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். சிம்ம ராசி காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் பார்க்கும்போது ஐந்தாவது ராசி, பஞ்சமஸ்தானம்னு வந்து சொல்லக்கூடிய ஒரு ராசி, தந்தை தந்தை வர்க்கத்தை பற்றி சொல்லக்கூடிய ஒரு ராசி, பூர்வீக சொத்துக்களை வந்து சொல்லக்கூடிய ஒரு ராசி, குல தெய்வத்தை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி. உங்கள் ராசி அதிபதின்னு சொல்லக்கூடியவர் வந்து சூரிய பகவான். சிம்ம ராசிக்காரங்களுக்கு மே மாத கிரக நிலைகள் வந்து எப்படி இருக்குது, என்னெல்லாம் பலன்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னென்ன கிரகங்கள் வந்து மே மாதத்தில் வந்து பெயர்ச்சி ஆகுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். மே மாத கிரக பெயர்ச்சிகள்னு பார்க்கும்போது மே 7ஆம் தேதி புதன் வந்து மேச ராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆகிறார். மே 15ஆம் தேதி சூரியன் வந்து ரிஷபராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆகிறார். மே 15ஆம் தேதி குரு பகவான் வந்து மிதுன ராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆகிறார். மே 19ஆம் தேதி ராகு பகவான் கும்பராசிக்கும் கேது பகவான் சிம்ம ராசிக்குள்ளேயும் வந்து நுழையிறாங்க. கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா மே 24ஆம் தேதி புதன் வந்து ரிஷபராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆகிறார். ஸோ இதுதான் மே மாத கிரக பெயர்ச்சிகள். இதில் வந்து முக்கியமாக வந்து என்ன கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் அப்படின்னா, வருட கிரகம்னு சொல்லக்கூடிய குரு பகவான் வந்து மே மாதத்தில் தான் வந்து பெயர்ச்சி ஆகிறார். மே 15ஆம் தேதி ரிஷபத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் மிதுன ராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆயிடுவார். ஏன்னா குரு பகவான் வந்து ஒரு ராசி கட்டத்தை வந்து மாற்றுறது வந்து கிட்டத்தட்ட ஒரு வருட காலம் வந்து ஒரு ராசிக்குள்ளே வந்து இருப்பார். அதன் அடிப்படையில் இது வரைக்கும் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துல இருந்த குரு பகவான் இப்போ 11ஆம் இடம்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்துக்கு பயிற்சியாகி கிட்டத்தட்ட ஒரு வருட காலம் வந்து அங்கே சஞ்சாரம் செய்வார். ராகு பகவான் வந்து கும்ப ராசிக்கு வந்து பயிற்சியாகிறார். கேது பகவான் வந்து சிம்ம ராசிக்கு வந்து பயிற்சியாகிறார். ஒரு ராசி கட்டத்தில் ராகு கேதுக்கள் வந்து 1.5 ஆண்டு காலங்கள் வந்து இருப்பாங்க. சரி, இப்போ உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவான் அவர் எப்படி இருக்கிறார்னா, உங்கள் ராசிக்கு 9ஆம் இடம்னு சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்தில் உச்சபலம் வந்து அடைஞ்சிருக்கிறார். ராசி அதிபதி வந்து உச்சபலம் அடைகிறது வந்து நல்ல ஒரு அற்புதமான அமைப்பு. அந்த ராசியும் வந்து பார்த்திங்கன்னா 9ஆம் இடம் அற்புதமான இடம். அந்த இடத்துக்குள்ளே வந்து உங்கள் ராசி அதிபதி வந்து பலம் பெறுறது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். இவர் எத்தனை நாளைக்கு அந்த இடத்துல வந்து இருக்க போகிறார் அப்படின்னா, மே 15ஆம் தேதி வரைக்கும் வந்து அந்த இடத்துல வந்து இருப்பார், 9ஆம் இடத்துல இருப்பார். அதுக்கப்புறம் மே 15ஆம் தேதி வந்து ரிஷபராசிக்கு வந்து பயிற்சி ஆயிடுவார். ராசிக்கு 10ஆம் இடத்துக்கு வந்து பயிற்சி ஆயிடுவார். ஸோ சூரிய பகவானுடைய சஞ்சாரம் வந்து நல்லா உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவானுடைய சஞ்சாரம் வந்து நல்ல ஒரு அற்புதமான அமைப்பிலேயே வந்து இருக்குது. 9ஆம் இடம் 10ஆம் இடத்துக்கு போகிறது வந்து நல்ல ஒரு பலம்.
அப்போ 9ஆம் இட விஷயங்கள் 10ஆம் இட விஷயங்கள் எல்லாமே வந்து நல்ல முறையில் வந்து ஆக்டிவேட் ஆகும். இயற்கையான சூழலே வந்து உங்களுக்கு ஒரு சாதகமான பலனை வந்து கொடுக்கும். 9ஆம் இடத்துல வந்து உங்கள் ராசி அதிபதி இருக்கும்போது அந்த விஷயங்கள் எல்லாமே வந்து நல்ல முறையில் வந்து நடக்கும். அதுக்கப்புறம் குருநாதருடைய சப்போர்ட் கிடைக்கிறது. நீண்ட தூர பயணங்கள் போய் ஆலய வழிபாடுகள் வந்து செஞ்சுட்டு வர்றதுக்கு உண்டான ஒரு அமைப்பு எல்லாமே வந்து சிறப்பாக வந்து உண்டு. அப்புறம் பயணங்களை குறிக்கிறதும் வந்து 9ஆம் இடம் தான். அப்போ ஏதாவது ஒரு இடத்துக்கு போயிட்டு வரோம்னு நினச்சிட்டு இருந்தவங்க நீண்ட நாளாக போயிட்டு வர்றதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு வந்து ஏற்படும். இது வந்து மே 15ஆம் தேதி வரைக்கும் இந்த பலன் நடக்கும். அதுக்கப்புறம் மே 15ஆம் தேதிக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா சூரியன் வந்து 10ஆம் இடத்துக்கு வந்து பயிற்சி ஆயிடுவார். 10ஆம் இடத்துக்கு போகும்போது 10ஆம் இடங்கிறது வந்து தொழில் ஸ்தானம், உத்தியோகஸ்தானம்னு வந்து சொல்லக்கூடிய ஒரு ஸ்தானம். அந்த இடத்துக்கு உங்கள் ராசி அதிபதி போகும்போது தொழில் மேலே வந்து ஒரு அக்கறை ஏற்படும். தொழில் சார்ந்த விஷயத்தில் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் வந்து நடக்கும். வேலை பார்த்துட்டு இருக்கிற இடத்துல வந்து ஒரு மதிப்பு மரியாதை ஏற்படுறது. வேலையில் வந்து பதவி உயர்வு, சம்பள உயர்வு, அப்புறம் மேல் அதிகாரி மூலிமா வந்து ஏதாவது ஒரு பாராட்டு வந்து பெறக்கூடிய ஒரு தன்மை, இதெல்லாமே வந்து சிம்மராசிக்காரங்களுக்கு வந்து ஏற்படும். உங்கள் ராசி அதிபதி வந்து அந்த இடத்துக்குள்ள இருக்கும்போது அந்த பலனை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். வரைக்கும் 10ஆம் இடத்துல இருந்த குரு பகவான் இப்போ 11ஆம் இடம்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்துக்கு போய் தன்னுடைய 7ஆம் பார்வையாக வந்து உங்கள் ராசிக்கு 5ஆம் வீட்டை வந்து பார்வை செய்வார். 5ஆம் அதிபதி பஞ்சமாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் அவர் லாபஸ்தானத்துக்கு போய் 5ஆம் வீட்டையவே பார்வை செய்கிறது வந்து சிம்ம ராசிக்காரங்களுக்கு வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். அப்போ 5ஆம் இட விஷயங்கள் எல்லாமே வந்து நல்ல முறையில் வந்து ஆக்டிவேட் ஆகும். குழந்தைகளை நினச்சி ஏதாவது ஒரு வகையில் வந்து வருத்தப்பட்டுட்டு இருந்தவங்க, கவலைப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு எல்லாமே வந்து ஏதாவது ஒரு விமோச்சனம் வந்து கிடைக்கும். ஏன்னா 5ஆம் வீட்டை வந்து குரு பகவான் பார்வை செய்கிறதுனால குழந்தைகளுக்கும் உங்களுக்கும் வந்து நல்ல ஒரு அந்யோன்யமான அமைப்பு ஏற்படும். குழந்தைங்க உங்கள் மேலே ஒரு பிரியமாக இருக்கக்குண்டான ஒரு சூழ்நிலை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சிம்ம ராசிக்காரங்க திருமணம் முடித்து குழந்தை பிறப்பில் ஏதாவது தடை இருந்ததுன்னா அதெல்லாமே விலகி அந்த புத்தர பாக்கியம் ஏற்படுறது, ஒரு நல்ல அதிர்ஷ்டகரமான பலன்கள் வந்து நடக்கிறது. குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வர்றது, குலதெய்வ கோயிலில் வந்து ஏதாவது ஒரு விசேஷம் வந்து நடக்கிறது, இந்த மாதிரி சுப பலன்கள் வந்து நடக்கும். ஸோ ரெண்டு விஷயம், உங்கள் ராசியாதிபதி வந்து நல்ல பலமாக நல்ல இடத்துல இருக்கிறார், இதுவும் சிறப்பு. அதுக்கப்புறம் குரு பகவானுடைய சஞ்சாரம் லாபஸ்தானத்தில் இருக்கிறார், அதுவும் வந்து நல்ல ஒரு யோகமான ஒரு அமைப்பு. ஏன்னா சிம்ம ராசிக்காரங்களை பொறுத்தளவு குரு பகவான் வந்து நல்ல ஒரு யோகமான கிரகம். அவர் வந்து லாபஸ்தானத்திலேருந்து 5ஆம் வீட்டை வந்து பார்வை செய்கிறது, 3ஆம் வீட்டை பார்வை செய்கிறது, அதுக்கப்புறம் 7ஆம் வீட்டை வந்து பார்வை செய்கிறது, இதெல்லாமே வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். சிம்ம ராசிக்காரங்க கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது உங்கள் ஜென்ம ராசிக்குள்ளே வந்து கேது பகவான் வந்து வர்றார். கேது பகவான் வந்து ஜென்ம ராசிக்குள்ளே வரும்போது என்ன பண்ணுவார் அப்படின்னா, கேதுனாலே வந்து ஆன்மீக கிரகம்.
ஒரு விரக்தி கிரகம், ஆன்மீக கிரகம், ஒரு விரக்தி கிரகம், ஒரு எதுலேயுமே வந்து ஒரு ஈடுபாடு, ஒரு என்ஜாய்மெண்ட் இல்லாத கிரகம், தனிமையை வந்து அதிகமாக விரும்பக்கூடிய ஒரு கிரகம். அவர் வந்து ஜென்ம ராசிக்குள்ளே வர்றதுனால கொஞ்சம் தனிமையை வந்து அதிகமாக விரும்புவீங்க. நிறைய ஜீவ சமாதி கோயிலுக்கு வந்து போயிட்டு வருவீங்க. ஆன்மீக நாட்டங்கள் வந்து உங்களுக்கு அதிகரிக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. ஏன்னா கேது வந்து சந்திரன் கூட இணையும் போது ஆன்மீக நாட்டங்கள் வந்து அதிகரிக்கும். உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துல சனி பகவானுடைய சஞ்சாரம் இருக்கிறதுனால நீங்கள் எதுலேயுமே வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எந்த விஷயத்தில்? சனியுடைய காரகத்துவம் சார்ந்த விஷயத்தில் தான் நீங்கள் கவனமாக இருக்கணும். சனியுடைய காரகத்துவம் என்ன? தொழில் காரகன். அப்போ தொழிலில் தான் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். அதில் எந்த ஏஜில் இருக்கிறவங்க அப்படின்னா மிடில் ஏஜ், அதாவது கிட்டத்தட்ட ஒரு இந்த 30 வயசை தாண்டவங்களுக்கு வரும் இல்லைங்களா அஷ்டமச்சனி, அவங்க தான் வந்து ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா ஏதாவது தொழிலில் வந்து பணத்தை போட்டுட்டு எடுக்க முடியாமல் சிரமப்படுறது, ஃபேமிலிக்குள்ளே ஏதாவது தேவையில்லாத பிரச்சனையை சந்திக்கிறது. உங்கள் ஜென்ம ராசிக்குள்ளே கேது பகவானும் இருக்கிறதுனால ராசிக்கு 8ஆம் இடத்துல வந்து சனி பகவான் இருக்கிறதுனால ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. உணவுகளை வந்து கரெக்டாக எடுத்துக்கங்க. உடல் பயிற்சி வந்து கரெக்டாக செய்யுங்க. உணவுகளை வந்து கரெக்டாக எடுத்துக்கங்க. தேவையில்லாத அந்நிய உணவுகளை வந்து அதிகமாக எடுத்துக்காதீங்க. இயற்கையான உணவுகளை வந்து நல்லா விரும்பி சாப்பிடுங்க. இது ரொம்ப ஆரோக்கியத்துக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதுனால எதிர்மறையான தொழில் சார்ந்த விஷயத்தில் வந்து எதிர்மறையான பலன்களை வந்து ஒரு சில பேர்த்துக்கு வந்து ஏற்படுத்திடுவார். அதனால தொழிலில் வந்து நீங்கள் எந்த ஒரு முக்கிய முடிவுகளும் எடுக்கும்போது ரொம்ப ரொம்ப கவனமாக எடுக்கணும். என்னதான் வந்து கஷ்டப்பட்டு நீங்கள் உழைச்சாலுமே வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பேர் வந்து கிடைக்கிறது வந்து கொஞ்சம் கஷ்டம்தான். இருந்தாலும் வந்து சனி பகவானுடைய சஞ்சாரம் மட்டும்தான் உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துல இருக்குது. நீங்கள் வந்து மக நட்சத்திரத்தில் பிறந்திருப்பீங்க, பூர நட்சத்திரத்தில் பிறந்திருப்பீங்க, உத்தர நட்சத்திரத்தில் வந்து பிறந்திருப்பீங்க. நட்சத்திரம் வந்து 27 நாளைக்கு ஒரு டைம் வந்து வரும். உங்கள் ஜென்ம நட்சத்திரம் வரக்கூடிய நாள் அன்னைக்கு வந்து நீங்கள் திருநள்ளாறில் போய் சனீஸ்வர பகவானை வந்து நீங்கள் மனமுருகி வேண்டிட்டு வந்தீங்கன்னா சனி பகவானால் ஏற்படக்கூடிய அந்த கெடு பலன்கள் குறைஞ்சி நன்மையான பலன்கள் வந்து அதிகமாக வந்து நடக்கும். அதுக்கப்புறம் வந்து உடல் ஊனமுற்றவங்களுக்கு வந்து ஏதாவது உங்களால் முடிஞ்ச உதவிகளை செஞ்சுட்டு வாங்க. ஆனால் இது எல்லாமே வந்து ஜமாளிக்கக்கூடிய ஒரு தன்மை வந்து எங்கே இருக்குது அப்படின்னா உங்கள் ராசியாதிபதி வந்து 9ஆம் இடம் 10ஆம் இடத்துல மே மாதத்தில் இருக்கிறது வந்து எந்த பிரச்சனை வந்தாலுமே வந்து ஈஸியாக ஜமாளித்து கொண்டு போயிடுவீங்க. அதுக்கப்புறம் வந்து பஞ்சமாதிபதி யோகாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் லாபஸ்தானத்தில் அமர்ந்து தன்னுடைய 7ஆம் பார்வையை வந்து 5ஆம் வீட்டை பார்வை செய்கிறதுனால எந்த பிரச்சனை வந்தாலுமே வந்து அதை எதிர்கொள்ளக்கூடிய ஒரு ஆற்றலை வந்து குரு பகவான் உங்களுக்கு ஏற்படுத்துவார்னு சொல்லி மீண்டும் அடுத்த ராசியான கன்னி ராசியில் சந்திக்கலாம் நண்பர்களே. வணக்கம், வாழ்த்துக்கள்.